இனத்துவ ரீதியாக தமிழினத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் செயற்படுகின்றோமே ஒழிய, நாங்கள் இனவாதத்தை பேசி நாங்களும் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று கொள்ள விரும்பவில்லை. அது இனவாத ரீதியான செயல்பாடாக அமைந்துவிடும். நாங்களும் வடக்கு கிழக்கில் இந்த போராட்டத்தின் மூலம் எவ்வளவு தூரம் மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்களும் உணர்ந்து கொள்கின்றோம். சதீஷ்குமார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆசிரியர், அவரது சிறிய மகள் தினிஷியா, வர்ஷிகா என்று திருகோணமலையில் ஒரு குழந்தை, அதே போன்றுதான் லவநீதன், ஆண்டனி அமல்ராஜ், தங்கராஜா அதிபர், ஸ்ரீ ரகுராமன், குழந்தை வடிவேல், ஆனந்தன், கனகசிங்கம், டயசிங்கம் என்றெல்லாம் பலர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். உங்களது ஆட்சியிலாவது இந்த குற்றவாளிகள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகளுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய விவாத கருப்பொருட்களாக 25 விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பாகவும் அதில் உள்ள வேறு பிரதிபலிப்புகள் தொடர்பாகவும் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவது கருப்பொருளாக இருப்பது அதிமேதகு ஜனாதிபதியின் செலவினம் பற்றிய விடயம். அடுத்ததாக பிரதம மந்திரி என்று சுயாதீன ஆணைக்குழுக்கள் என்றும் இந்த விடயங்கள் காணப்படுகின்றன. உண்மையில் ஜனாதிபதி என்று சொல்லப்படுகின்றவர் ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் தனக்கு ஏற்ற ஒரு பதவியை, அதாவது தனக்கு ஏற்ற ஒரு உடையை தைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் உருவாக்கி கொண்ட ஒரு பதவிதான் இந்த இரண்டாம் குடியரசு அரசியல் யாப்பின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பதவி. அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர், ஆட்சித்துறையின் தலைவர், ஆயுதப்படைகளின் தலைவர் என்று சகல அதிகாரங்களையும் தன்னகத்தே கொண்ட ஒரு பதவியாக இதனை வடித்துக் கொண்டார். அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவர் பல கர்மங்களை ஆற்றியிருந்தார் என்று சொல்வதை விட பல கர்மங்களை ஆற்றியிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை, நாங்கள் மந்திரி சபை ஆட்சி முறையில் இருந்தோம். சோல்பெரி அரசியல் யாப்பின் போது மந்திரி சபை ஆட்சி முறை காணப்பட்டது. முதலாம் குடியரசு அரசியல் யாப்பின் போதும் அதே மந்திரி சபை ஆட்சி முறை காணப்பட்டது. இந்த ரெண்டு அரசியல் திட்டத்திலும் காணப்பட்ட இந்த மந்திரி சபை ஆட்சி முறைகள் எங்களுக்கு எதையும் தரவில்லை என்று ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் ஒரு ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்தார். ஆணை பெண்ணாக்க முடியாது, பெண்ணை ஆணாக்க முடியாது, வேறு அனைத்தையும் செய்யலாம் என்ற அடிப்படையில் கொண்டு வந்திருந்தார். ஆனால் விளைவுகளை எடுத்து பார்த்தால் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டனவா?
இல்லை, பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டன, பிரச்சனைகள் வளர்க்கப்பட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். ஊழல், மோசடி, லஞ்சம், அதே போன்று பாதாள உலக செயற்பாடுகள், போதை வஸ்து செயற்பாடுகள், அதையும் விட சொல்ல போனால் இனவாதம், மதவாதம் என்று எல்லாம் காணப்பட்டன. ஆகவே இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை என்பது உண்மையில் கடந்த காலத்தில் யார் அந்த பதவியை வகித்திருந்தாலும் பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை, பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டன என்பதுதான் உண்மையாக இருக்கின்றன. ஆகவே இப்போது ஒரு வருடமாக அந்த பதவியை இடதுசாரி சிந்தனையுடைய நீங்கள் வகித்து வருகின்றீர்கள். இதில் நல்ல விடயங்கள், முற்போக்கான விடயங்கள் இருந்தால் நாங்கள் அவற்றை நேரடியாக ஆதரிக்கின்றோம். அதேவேளை குறைபாடுகள் காணப்பட்டால் நாங்கள் அவற்றை சுட்டிக்காட்ட வேண்டிய தார்மீக பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஆட்சி முறையை மாற்றி பார்த்தாலும் கூட மந்திரி சபை ஆட்சி முறை, ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை என்று மாற்றி பார்த்தோம். ஆனால் மாற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை, அப்படியே இருக்கின்றது. வேண்டுமென்றால் கடைசியாக இந்த நாட்டை ஆண்ட ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் நாட்டை ஒரு வங்குரோத்து நிலைக்கு தள்ளிவிட்டு அவரும் வெளியேறி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். ஆகவே ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையாலும் மந்திரி சபை ஆட்சி முறையாலும் நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை. முதலாம் குடியரசு அரசியல் யாப்பை கொண்டு வந்தோம், இரண்டாம் குடியரசு யாப்பை கொண்டு வந்தோம். அதன் மூலமாகவும் நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை. தற்போது நாங்கள் உங்கள் மூலமாக இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை தேசிய மக்கள் சக்தி சார்பாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதில் நாங்கள் சில ஆரோக்கியமான விடயங்களை அவதானித்தோம். அதுதான் இந்த பாதாள உலக கோஷ்டிக்கு எதிரான செயல்பாடு, போதை வஸ்துக்கு எதிரான செயல்பாடு, அதே போன்றுதான் ஊழல் மோசடிகளுக்கு எதிரான ஒரு செயல்பாடு. இந்த செயல்பாடுகளை நாங்கள் என்றும் வரவேற்கின்றோம். அதில் நாங்கள் எந்த குறை குற்றம் காண விரும்பவில்லை. ஆனால் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், இந்திய கவிஞர் ஒருவர் சொன்னார், அந்த இந்தியாவின் சுதந்திரத்தை பற்றி சொல்லுகின்ற போது சொன்னார், வெள்ளை இருட்டை வெளியேற்றிவிட்டு கருப்பு இருட்டை கட்டி அணைத்த நாள் தான் சுதந்திர நாள் என்று சொன்னார். இன்னும் ஒரு வகையில் சொன்னார், அந்நியர் செய்த விலங்குகளை கழற்றிவிட்டு சொந்த நாட்டவர் செய்த விலங்குகளை பூட்டிக் கொண்ட நாள் தான் சுதந்திர நாள் என்று இந்திய கவிஞர் சொன்னார். எங்களுடைய நாட்டுக்கு நாங்கள் பொருத்தி பார்ப்போம். வெள்ளையர் இந்த நாட்டை விட்டு வெளியேறுகின்ற போது எமது பொருளாதார நிலை, தலா வருமான நிலையை எடுத்து பார்த்தால் நாங்கள் மூன்றாவது இடத்தில் இருந்தோம் ஆசியாவில். ஜப்பான், மலேசியா, அடுத்த கட்டமாக நாங்கள் இருந்தோம். சொந்த நாட்டவர்கள் இந்த நாட்டை ஆள முற்பட்ட போது பொருளாதாரம் அதல விதல பாதாளத்தில் விழுந்து ஒரு வங்குரோத்து நாடாக எமது நாடு சென்றிருக்கின்றது என்றால் எமது ஆட்சியாளர்களின் போக்குத்தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 76 வருடங்கள் இதனைத்தான் நாங்கள் பார்த்தோம். 77வது வருடத்தில் நீங்கள் பொறுப்பேற்றிருக்கின்றீர்கள். ஒன்றை மட்டும் நீங்கள் உணர வேண்டும், சில பிரச்சனைகளை நாங்கள் மூடி மறைக்க முடியாது. வெளிப்படையாக பேச வேண்டும், வெளிப்படையாக கலந்துரையாட வேண்டும், வெளிப்படையாக தீர்க்க வேண்டும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக தேசிய இனப்பிரச்சினை, இந்த பிரச்சனை எங்களால் உருவாக்கப்பட்ட பிரச்சனை அல்ல. இனவாத ஆட்சியாளர்களால், மதவாத ஆட்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட பிரச்சனை இந்த தேசிய இன பிரச்சனை.
நாங்கள் ஒரு இனம் பாதிக்கப்படுகின்ற போது அந்த இனத்திற்காக குரல் கொடுக்கின்ற செயற்பாட்டை செய்கின்றோமே ஒழிய, இனத்துவ ரீதியாக தமிழினத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் செயற்படுகின்றோமே ஒழிய, நாங்கள் இனவாதத்தை பேசி நாங்களும் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று கொள்ள விரும்பவில்லை. அது இனவாத ரீதியான செயல்பாடாக அமைந்துவிடும். உங்களுக்கு தெரிய வேண்டும், ஜே.ஆர். ஜெயவர்தனா அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது 1979 கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் என்பது மிகவும் ஒரு பயங்கரமான சட்டமாக அமைந்தது. அந்த சட்டம் இன்றும் நீக்கப்படவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய விடயம். அதேவேளை இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த பாதாள லோக நாயகர்கள் மற்றும் போதை வஸ்துக்காரர்கள் விசாரிக்கப்படுகின்ற ஒரு நிலைமையும் நாங்கள் அவதானிக்கின்றோம். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக மனித உரிமை மீறல்கள், மனித உரிமை பேரவலம் என்பன ஏற்பட்டன என்பதை நீங்கள் மறந்திருக்க முடியாது, மறக்க மாட்டீர்கள் என்றால் நீங்களும் அப்படிப்பட்ட மனித உரிமை மீறல்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், உங்களது தோழர்களும் கூட இதனால் மோசமாக வஞ்சிக்கப்பட்டவர்கள் என்பதை நான் அறிவேன். ஆகவே எம்பதி என்று சொல்வார்கள், ஒத்துணர்தல். அதாவது நீங்களும் இந்த போராட்டத்தின் போது எவ்வாறு மனித உரிமைகள் மீறப்பட்டன, எவ்வாறு பாதிக்கப்பட்டீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்கள். அதே போன்றுதான் நாங்களும் வடக்கு கிழக்கில் இந்த போராட்டத்தின் மூலம் எவ்வளவு தூரம் மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்களும் உணர்ந்து கொள்கின்றோம். கடந்த கால ஆட்சியாளர்கள் அப்படிப்பட்ட ஒரு சுய பாதிப்புகளுக்கு உட்பட்டிருக்கவில்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த தேசிய இனப்பிரச்சினை என்ற விடயத்தையும் இறுதி யுத்தத்தின் போது அல்லது யுத்த காலத்தின் போது ஏற்பட்ட அந்த இழப்புகள் தொடர்பாகவும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாகவும் பொறுப்பு கூற வேண்டும், உண்மைகளை கண்டறிய வேண்டும், நீதி பரிகாரம் வழங்கப்பட வேண்டும். மீண்டும் நிகழாமல் பார்த்துக் கொள்வதற்காக கட்டாயமாக ஒரு இனப்பிரச்சினைக்கான நியாயமான ஒரு நீதியான தீர்வை கண்டுகொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றதை ஒழிய எங்களுக்கு வேற சிந்தனைகள் இல்லை. உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. பொருளாதாரம் என்பதும் வேண்டிய ஒன்றுதான். எங்களுக்காக பொருளாதார ரீதியாக நீங்கள் ஏதாவது எங்களுக்கு செய்திருந்தால் அவற்றை நாங்கள் தவறாக நோக்காமல் சரியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையில் இன்னொரு விடயத்தை நான் சொல்லியாக வேண்டும். கடந்த காலத்தில் இந்த மனித உரிமை ஆணைக்குழு தொடர்பாக நான் பேச வேண்டும். இந்த மனித உரிமை ஆணைக்குழுவை எடுத்து பார்த்தால் கடந்த காலத்தில் எமது சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள் பலர் இழக்கப்பட்டிருக்கின்றார்கள், கடத்தப்பட்டிருக்கின்றார்கள், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மனித உரிமை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு சார்பாகவும் எமது ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரி என்றெல்லாம் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்காக நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராகவும் ஒரு பேராசிரியராகவும் இருந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தி செல்லப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார். அதற்குரிய விசாரணைகள் நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதை நாங்கள் அறிகின்றோம். அதற்குரிய நீதி கிடைக்க வேண்டும். அதே போன்று அதே பல்கலைக்கழகத்தில் ஒரு பொருளியல் விரிவுரையாளராக இருந்த தம்பையா அவர்கள் வீட்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த ஆட்சியில் வீடு தேடியெல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள். ஜி நடேசன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பட்டதாரி ஊடகவியலாளர் அவருடைய அலுவலகத்துக்குள் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இதே போன்றுதான் ஜோசப் பரராசிங்கம், ரவிராஜ், சந்திரநேரு, சிவநேசன் என்றெல்லாம் பல அரசியல் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த மனித உரிமை ஆணைக்குழு அல்லது உங்களுடைய விசாரணைகள் இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும், அவர்களுக்குரிய தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். அதே போன்றுதான் நான் அறிந்த வரையில் சதீஷ்குமார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆசிரியர், அவரது சிறிய மகள் தினிஷியா, வர்ஷிகா என்று திருகோணமலையில் ஒரு குழந்தை, அதே போன்றுதான் லவநீதன், ஆண்டனி அமல்ராஜ், தங்கராஜா அதிபர், ஸ்ரீ ரகுராமன், குழந்தை வடிவேல், ஆனந்தன், கனகசிங்கம், டயசிங்கம் என்றெல்லாம் பலர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். உங்களது ஆட்சியிலாவது இந்த குற்றவாளிகள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகளுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இந்த மனித உரிமை ஆணைக்குழு என்பதும் ஒரு கருப்பொருளாக இருக்கின்றபடியால் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் பதவி உயர்வுகள் கொடுக்கப்பட்டு கொண்டு சென்றால் இந்த நாட்டை திருத்தவே முடியாது. செம்மணி புதைகுழி விடயத்தில் நான் பார்த்தேன். அந்த செம்மணி புதைகுழியில் இருந்த அந்த அதிகாரிகளாக இருந்தவர்கள் மேஜர் ஜெனரல் வரைக்கும் தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். 2 பிரிகேடியர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த எலும்புக்கூடுகளை எண்ணி பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரிய வேண்டும் எவ்வளவு கொடுமையான மனித உரிமை மீறல்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அவர்கள் அந்த மனித உரிமை மீறல்களை செய்தவர்கள் அந்த காலத்தில் மறைந்து கொண்டு இப்போது மேஜர் ஜெனரல் வரைக்கும் பதவி உயர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் அவர்களது பதவிகள் உயர்த்தப்பட்டு கொண்டு செல்லுமாக இருந்தால் அந்த நாட்டில் ஜனநாயகத்தை காண முடியாது, சட்டவாட்சியை காண முடியாது, நீதித்துறையின் சுதந்திரத்தை பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் மனிதாபிமானம், மனித நேயம் என்பன மறைந்துவிடும். குற்றவாளிகள் யாராகவும் இருக்கலாம், தமிழராக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் குற்றவாளிகள் குற்றத்திற்காக சட்ட விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், அவர்களுக்குரிய தண்டனைகள் அளிக்கப்பட வேண்டும். சில கைதுகள் நடைபெற்றிருக்கின்றன, வரவேற்கின்றோம். ஏனென்றால் அந்த காலத்தில் தங்களை எவரும் தட்டி கேட்க முடியாது என்ற அடிப்படையில் பல படுகொலைகளை செய்த பாதகர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவற்றால் நாங்கள் திருப்தி அடைகின்றோம். ஆனால் விசாரிக்கப்பட்டு கடந்த காலத்தில் வெளியில் விடப்பட்டது போன்று இருக்கக்கூடாது. அந்த குற்றங்களுக்குரிய தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். சில வேளைகளில் சில குற்றவாளிகளை மறைப்பதற்காக கூட சிலர் உங்களோடு பேச்சுவார்த்தைக்கு வரலாம். அவர்கள் மத தலைவர்களாக கூட இருக்கலாம். ஏனென்றால் புலிகளின் அழிப்பு விடயத்தில் அவர்கள் சம்பந்தப்பட்டிருந்தபடியால் இவர்களை அதற்காக மன்னித்து விட வேண்டும் என்று சொல்லலாம். ஆனால் மனித உரிமைகளை மீறி, மனிதாபிமானத்தை மீறி மிக மோசமான பாலியல் பலாத்காரங்கள், பாலியல் வன்கொடுமைகள் போன்ற பல மோசமான செயல்களை ஏற்படுத்தி இந்த நாட்டுக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தியவர்களை நாங்கள் எப்படி மன்னிக்க முடியும்? ஆகவே கடத்தப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், வீதியில் நின்று கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். தொல்லியல் ஆணைக்குழு என்ற விடயம், கடந்த காலத்திலும் தொல்லியல் ஆணைக்குழு இருந்தது. கிட்டத்தட்ட 17 உறுப்பினர்களை நியமித்திருந்தார்கள். அந்த 17 உறுப்பினர்களும் ஒரு இனத்தை சேர்ந்தவர்களாக, ஒரு மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த காலத்தில் இனவாதம், மதவாதம் என்கின்ற அடிப்படைவாதம் இருப்பதற்கு அடையாளமாக அதனை பார்த்தோம். ஆனால் நீங்கள் நியமித்த இந்த தொல்லியல் ஆணைக்குழுவிலும் கூட 19 உறுப்பினர்களில் கூட இந்த ஓர் இனம் ஒரு மதம் சார்ந்தவர்கள் இருந்தால் நாங்கள் என்ன நினைப்பது? நீங்கள் முற்போக்கானவர்கள், இடதுசாரித்துவத்தில் வளர்ந்தவர்கள், ரோகண விஜயவீர, சேகுவரா போன்ற தத்துவங்களில் வளர்ந்தவர்கள் என்று சொன்னால் இந்த தொல்லியல் ஆணைக்குழு என்ற விடயத்தில் நாங்கள் பல்லின கலாச்சாரத்தை உடையவர்கள் என்ற அடிப்படையில் அண்மையில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்.
Honorable Leader of the House.
ගරු ශ්‍රීනේසන් මැතිතුමා, මගේ මතක හැටියට ආකියොලොජිකල් ඒ පොලිසි කමිටි එකට අපි ජාතිකත්ව පදනමින් බලලම නෙමුණත් ඒ පදනම සහිත විද්වතුන් මගේ මතකයේ හැටියට තුන් දෙනෙක් ඉන්නවා. ඇත්තටම ප්‍රශ්නේ රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් ඇමතිතුමත් ගොඩක් මහන්සි වුණා. ගොඩක් විද්වතුන් එයට සහභාගී වීමට අකමැත්ත ප්‍රකාශ කරනවා. තව සම්බන්ධ කරගත්ත අයටත් ඇත්තටම විශාල වශයෙන් කියලා කියලා තමයි ඒගොල්ලෝ කමිටුවට ඇතුළත් කරේ. සමහරට ඉතිහාසයේ තිබිච්ච නරක අත්දැකීම් නිසා වෙන්න ඇති. අපි මේ පිළිබඳව ඇත්තටම සුනිල් සෙනවි ඇමතුමාටත් කිව්වා මේ ප්‍රශ්නයට මීට වඩා හොඳ උත්තරයක් හොයන්න මහන්සි වෙන්න කියලා. නමුත් මගේ මතකය හැටියට 19න් 3 දෙනෙක් ඔබතුමා කියන පදනමින්, ඔබතුමා කියන ඒ ප්‍රදේශවලින් ඇතුල් වෙලා තිබෙනවා. තව වැඩි කරන්න පුළුවන් නම් හොඳයි. ඒ තුන් දෙනා ගත්තෙත් ගොඩක් අමාරුවෙන් කියන එක මම කියන්නේ. ඔබතුමාලාට යෝජනා තියෙනවා නම් දෙන්න.
Honorable G. Srinesan.
நன்றி கௌரவ அமைச்சர் அவர்களே. நானும் அறிந்தேன், அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்களையும் அந்த தொல்லியல் ஆணைக்குழுவில் இணைத்துக் கொள்ள இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அதனை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னுமொரு விடயத்தை சொல்லுகின்றேன். உண்மையில் பல்லின சமூகத்தை சேர்ந்தவர்கள் பரவலாக வாழ்வது என்பது சாதாரண விடயம். ஆனால் இந்துக்கள் இல்லாத ஒரு இடத்தில் கோவிலை கட்டி மற்றவர்களுக்கு நாங்கள் மனஸ்தாபங்களை ஏற்படுத்துவதை நாங்கள் விரும்ப மாட்டோம். கிறிஸ்தவர்கள் இல்லாத இடத்தில் கிறிஸ்தவ தேவாலயத்தை அமைத்து அந்த இடத்தில் மாற்று மதத்தவர்களுக்கு நாங்கள் இம்சைப்படுத்துவதற்கு அல்லது எங்கள் மீது ஆத்திரம் கொள்வதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். ஆனால் நான் சொல்லுகின்ற ஒரு விடயத்தை மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். மட்டக்களப்பின் எல்லையிலே வடமுனை ஊத்துச்சேனை என்று 2 கிராமங்கள் இருக்கின்றன. அந்த வடமுனை ஊத்துச்சேனை என்ற கிராமத்தில் உண்மையில்
Honorable G. Srinesan, you Have 2 more minutes.
Okay. அந்த இடத்தில் உண்மையில் ஒரு எங்களுடைய சிங்கள பௌத்த சகோதரர்கள் ஒருவரும் வாழவில்லை. கிட்டத்தட்ட பொலனறுவை மாவட்டம் 15க்கு மேற்பட்ட கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்றது. அந்த இடத்தில் இருந்து எங்களுடைய பெரும்பான்மை மத தலைவர்கள் வந்து ஒரு நெடிய கல்மலை என்கின்ற இடத்தில் ஒரு ஆலயத்தை அமைத்துக் கொண்டு வருகின்றார்கள். இது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு நல்லிணக்கத்திற்கு பாதகமான ஒரு செயல்பாடு ஏற்பட்டு விடுமோ என்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. இது உங்களது ஆட்சி காலத்தில் தொடங்கவில்லை. அனுராதா ஜஹம்பத் என்று சொல்லப்படுகின்ற ஆளுநர் அக்கால கோத்தபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் ஆளுகின்ற போது அவர்கள் வந்து கொண்டு சென்றார்கள். இப்போது அவர்கள் தொடர்ந்து அந்த வேலைகளை செய்கின்றார்கள். நிச்சயமாக அந்த வடமுனை ஊத்துச்சேனையைச் சேர்ந்தவர்கள் எடுத்து கேட்கின்றார்கள். ஒரு 5 கிலோமீட்டர் RDD மூலமாக பாதை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த இடத்தில் ஒரு பௌத்தாலயத்தை அமைப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். நிச்சயமாக ஒரு பௌத்த குடிமகனும் அங்கு வாழவில்லை. ஆகவே இதனை செய்கின்ற போது என்ன யோசிக்கின்றார்கள் என்றால், இந்த பௌத்தாலயம், பௌத்த மதத்தை நான் மதிக்கின்றவன், கௌதம புத்தரின் போதனைகளையும் நான் மதிக்கின்றவன். ஆனால் அந்த மக்கள் வாழாத இடத்தில் இந்த ஒரு கோவிலை அமைப்பது என்பது அல்லது பௌத்த ஆலயத்தை அமைப்பது என்பது நிச்சயமாக பிரச்சனைக்குரிய ஒரு விடயமாக மாறப்போகின்றது. குடியேற்றத்தை கொண்டு வரப்போகின்றார்கள், எங்களோடு பிரச்சனைப்பட போகின்றார்கள். அந்த வன இலாகா திணைக்களம் என்ன செய்திருக்குன்னு சொன்னால், அந்த வன இலாகாவுக்குரிய 5 ஏக்கர்களை அவர்களுக்கு ஒப்படைத்திருப்பதாக அறிகின்றோம். அதே போன்று தமிழர்கள் பயிர் செய்து வந்த காணிகளை வன இலாகாவிற்கு அவர்கள் உட்படுத்தி இருக்கின்றார்கள். நெலுக்கல் மலையினை, நெடியகல் மலையினை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால், பௌத்தாலயம் அமைப்பதற்கு வன இலாகா அவர்களுக்கு ரிலீஸ் பண்ணி இருக்கின்றது.
Honorable G. Srinesan, your time is up.
Only 1 minute. ஆகவே அவ்வாறு நடந்திருக்கின்றது. பயிர் செய்த காணிகளை வன இலாகா அபகரித்திருக்கின்றது. எனவே இது ஒரு பாரபட்சமான நல்லிணக்கத்திற்கு மாறான செயல்பாடாக அமைந்திருக்கின்றது. எனவே தயவு செய்து உங்கள் மத்தியிலும் நாங்கள் உண்மையில் இந்த வரவு செலவு திட்டத்தை ஆதரிப்பதா எதிர்ப்பதா நடுநிலை வகிப்பதா என்று விவாதித்த போது உங்களிடம் காணப்பட்ட நல்ல விடயங்கள் இருக்கின்ற போது அவற்றுக்கு நாங்கள் எதிர்ப்பை காட்டக்கூடாது, எதிர்த்து வாக்களிக்க கூடாது. அதே நேரத்தில் தீர்க்கப்படாத இனப்பிரச்சனை சம்பந்தமான விடயங்கள், இந்த பாதுகாப்பு அமைச்சுக்கு யுத்தம் இல்லாத காலத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி என்பவற்றையெல்லாம் பற்றி சிந்தித்த போது நாங்கள் ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்பதற்கு மத்தியில் நடுநிலை வகிப்போம் என்று முடிவு எடுத்தோம். அடுத்த வரவு செலவு திட்டத்திலாவது நீங்கள் தேசிய இனப்பிரச்சனை சம்பந்த ஜனாதிபதி எம்மை சந்திப்பதற்கு ஒரு திகதி ஒதுக்கி இருக்கின்றார். இந்த தேசிய இனப்பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அளித்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் நினைப்பது என்னவென்றால், நாங்கள் முயற்சித்து பார்ப்போம். நீங்கள் வந்த ஒரு ஆண்டில் நாங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து விடாமல் எங்களுடைய நிலைப்பாடுகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள், எவ்வாறு இந்த தேசிய இன பிரச்சனையை தீர்க்கப் போகின்றீர்கள் என்ற விடயத்தில் நாங்கள் அவதானம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட யுத்த நடந்த பிரதேசங்களில் நீங்கள் எவ்வாறு அபிவிருத்திகள் செய்ய போகின்றீர்கள் என்பதை அவதானிக்கின்றோம்.
Honorable G. Srinesan, could you please wind up?
ஆகவே இவற்றையெல்லாம் பார்த்ததன் பின்னர் நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன செய்ய போகின்றோம் என்பதை தீர்மானிக்கின்றோம். தயவு செய்து 76 ஆண்டுகளுக்கு பின்னர் நீங்கள் ஆட்சியை பிடித்திருக்கின்றீர்கள். 77வது ஆண்டில் இருந்தாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு நேரடியான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், எதிர்மறையான செயல்களை செய்யக்கூடாது என்பதை குறிப்பிட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.